வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது நம்ம வந்து ஒரு கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த கடனை வந்து எப்படி வந்து நம்ம சீக்கிரமாக அடைக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் வந்து ஏழு டிப்ஸ் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நம்ம சேனலில் முந்தின வீடியோவில் வந்து கடனில் மாட்டாமல் இருக்கிறதுக்கு முத்தான மூணு டிப்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே வந்து நம்ம பெரும்பான்மையாக நம்ம வந்து கடன் வாங்காமல் நம்ம லைஃப்பை கொண்டு போயிடலாம். ஆனால் அப்படியே வேறு வழியே இல்லை, கடன் வாங்கக்கூடிய ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து நம்ம கடனில் மாட்டிக்கிட்டாலும் அந்த கடன்லேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம டிப்ஸ் பார்க்க போகிறோம். கடன் அன்பை முறிக்கும் அப்படின்னு நீங்கள் கடைகள்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் கடன் வந்து நம்ம லைஃபையுமே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். நம்ம ஒருவேளை வந்து பணத்தை சேமித்து வைக்கலைனாலும் பரவாயில்ல, நம்மளோட மாத வருமானத்துலையாவது கொஞ்சம் வந்து நம்ம ஓரளவுக்கு நம்ம லைஃப்பை ஓட்டிகிட்டு போக முடியும். ஆனால் அதே நேரத்தில் கடன் வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து நம்மளால் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. நம்ம குடும்ப வாழ்க்கையும் இதனால் கெட்டு போயிடும், எல்லாரோட நிம்மதியும் இதில் வந்து ஸ்பாயில் ஆயிரும். அதனால நம்ம கடன் வச்சுருக்கோம், ஒரு இக்கட்டான நூல் சூழ்நிலை வந்து கடன் எடுத்துட்டோம் அப்படின்னாலும் அது எந்த அளவுக்கு சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அப்படிங்கிறதான் முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பண சேமிப்பை பற்றியே நீங்கள் யோசிக்கணும். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதை என் எப்படி வந்து சீக்கிரமாக அடைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே வந்து நம்ம ஒரு வருமானம் வருது அப்படின்னா எதுக்காக நம்ம அதை தாண்டி கடன் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த வருமானம் நமக்கு வந்து போதாது, அதனால தான் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்கியிருக்கோம். அப்போ இதுலேருந்தே நமக்கு தெரியுது அந்த வருமானம் போதலை அப்படிங்கிறதுனால தான் கடன் வாங்கினால நம்ம முதல் விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வருமானத்தை பெருக்கிறதுக்கு தான் வந்து நம்ம ட்ரை பண்ணணும். நான் இப்படி சொல்லும்போது வந்து சரி அப்போ இப்போ இருக்கிற வேலையை விட்டுட்டு நம்ம இன்னும் பெரிய வேலையில் சேரணும் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம், இப்போ இருந்தே நம்ம வேறு வேலையும் தேடலாம், இதை விட பெட்டர் சேலரி இருக்கிற மாதிரி நம்ம தேடலாம். ஆனால் அது வந்து எல்லாருக்கும் உடனடியாக அமைஞ்சிராது. அப்போ அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போதே நம்ம இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ பார்ட் டைம் ஒர்க் போகலாம். ஒரு வேலை வந்து நைன் டு சிக்ஸ் போகிறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்ட் டைம் ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அல்லைனா நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்லேயே ஓவர் டைம் ஏதாவது கிடைக்குமா அந்த மாதிரி பார்க்கலாம். அதோடு சேர்த்து நம்ம கரியரை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம வேறு ஏதாவது கோர்சஸ் படித்தோம் அப்படின்னா இதை விட பெட்டர் ஜாப் கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். நம்ம ஓரளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணால் தான் வந்து நம்மளோட அடுத்த லெவலுக்கு நம்மளால் முன்னேற முடியும். அப்படி முன்னேறினா தான் வந்து நம்மளோட வருமானமும் உயரும். அப்போ நம்ம இருக்கிற கடனையும் அடைச்சிட்டு நம்ம ஃபர்தராக வந்து மாதம் மாதம் கடன் வாங்காமலும் நம்ம லைஃப்பை கொண்டு போக முடியும்.
ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் மட்டும்தான் சம்பாதிக்கிறாரு, கணவர் மட்டும்தான் அப்படின்னா வந்து மனைவியும் ஏதாவது வேலைக்கு போக ட்ரை பண்ணணும். இப்படி வெளியில் போய் தான் வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிற கட்டாயம் கூட கிடையாது. இப்போ வந்து டிஜிட்டல் வேர்ல்டு தான். அதனால நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே வந்து ஆன்லைனில் டியூஷன் எடுக்கலாம், இல்லைன்னா ஆன்லைன் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லைன்னா பக்கத்து வீட்டு குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுக்கலாம், டெய்லரிங் பண்ணலாம். இந்த மாதிரி பல வகையான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த மாதிரி கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்காக வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைச்சோம் அப்படின்னா வந்து ரெண்டு பேரோட சம்பாத்தியமும் கிடைக்கும். அப்போது நம்மளால் அந்த கடனை வந்து சீக்கிரமாக முடிச்சுட்டு ஒரு பெட்டர் லைஃப் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு கடன் இருக்குது அப்படின்னா வந்து அந்த கணவர் வந்து தனக்குள்ளே அதை வச்சுக்கிட்டு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அவர் மட்டுமே எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அது ரெண்டு வகையில் வந்து அஃபெக்ட் பண்ணும். ஒன்று வந்து அவரால் ம மனசை விட்டு வெளியில் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இருந்தேன்னா ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாயிரும். ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து கடன் தாங்காமல் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய நியூஸை கேள்விப்படுறோம். அப்போது அது உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இருக்கும்போது அந்த ப்ரெஷர் பில்டப் ஆகி அவங்களால என்ன பண்ணனே தெரியாமல் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் முடிவெல்லாம் எடுக்கிறக்கூடிய சூழ்நிலை வரும். இன்னொரு வகையாக என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வீ உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு கடன் இருக்கிறத சொல்லலை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் மனைவியோ உங்கள் குழந்தைங்களோ வந்து அந்த கஷ்டம் தெரியாது. அப்போது அவங்க ஆஸ் யூஷுவல் வந்து செலவழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதே நேரம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்களும் செலவுகளை வந்து ரொம்பவே சுருக்கிட்டு உங்களோட செலவுகளை குறைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த காசையும் சேர்த்து வச்சு நீங்கள் குயிக்காக வந்து கடன் அடைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஒரு கடன் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் குடும்பம் முழுவதும் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து கடன் அடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து கடன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட நார்மல் லைஃப்பை ரொம்ப எந்த அளவுக்கு செலவழிச்சிட்டு இருந்தோமோ அதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ண முடியாது. ஒரு கடன் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்றாப்புல நம்மளோட செலவுகளை வந்து கொஞ்சம் சுருக்க தான் செய்யணும். இப்போது ஆயிரம் ரூபாய் ஒரு இடத்துல செலவழிக்கிறீங்க, வெளியில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் அந்த வெளியில் போகிற ட்ரிப்பை வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணணும். அப்படி இல்லை கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்னா அதில் வந்து ஒரு பாதியாக குறைச்சிட்டு அந்த இடத்துக்கு ஐநூறுரூபா மட்டும் செலவழிக்கிற மாதிரி உங்கள் செலவுகளை சுருக்கணும். ஏன்னா செலவுகளை குறைக்காம வருமானத்தை பெருக்காமல் அதே மாதிரி நான் இருந்துக்கிட்டே இருக்கிறேன்னா வந்து நம்ம கடன் அடைக்கிறதுக்கு நம்ம காசு வந்து கண்டிப்பாக வராது. அதனால நம்ம செலவுகளை சுருக்கிட்டு சீக்கிரமாக கடன் அடைக்கிறதுக்கு வந்து வழி பார்க்கணும். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைடில் கடன் இருந்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு சைடில் நான் பணத்தை சேமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை பண்ணாதீங்க. ஏன்னா சேமிப்பில் வர்ற இன்ட்ரெஸ்ட்டை விட கடனுக்கு நீங்கள் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் அங்கே கடன் கடனோட வட்டி வளர்ந்துக்கிட்டே இருக்கும்போது இங்கே சேமிச்சுட்டே இருந்தீங்கன்னா நமக்கு வந்து அது கண்டிப்பாக ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வந்து நமக்கு லாஸில் தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடனை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேமிப்ப ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கும் நிம்மதியாக இருக்கும்.
அடுத்தது ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு கடன் எடுத்துட்டீங்க, அதை நான் உடனே க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக அதை க்ளோஸ் பண்ணுறதுக்காக இன்னொரு கடன் கண்டிப்பாக எடுக்காதீங்க. அப்போது உங்களுக்கு வந்து நிறைய கடன் இருக்குது அப்படின்னு தெரியும் போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நிம்மதி போயிடும். உங்களால் உங்களோட வருமானத்தை பெருக்கிறதுக்கோ அல்லது பணத்தை வந்து சேமித்து கடனை கட்டுறதுக்கோ வந்து உங்களுக்கு மைண்ட் வந்து ப்ராப்பராகவே இருக்காது. அப்போ எதுலேயுமே ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் உங்கள் லைஃபே ஒரு மாதிரி மெஸ்அப் ஆயிரும். அதனால ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் கண்டிப்பாக எடுக்காதீங்க. அடுத்தது ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வேளை உங்களுக்கு ரெண்டு மூணு கடன் இருக்குது அப்படின்னா இதில் எந்த கடன் சின்ன கடன் அப்படின்னு பார்த்துட்டு முதல்ல அதை வந்து க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்போது வந்து அந்த கடனோட எண்ணிக்கை குறைஞ்சாலே உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் வந்துடும். இன்னொரு விஷயம், ஒரு கடனை அடைச்சிட்டோம் அப்படின்னு நமக்கு நினச்சாலே வந்து அதுவே ஒரு பெரிய தன்னம்பிக்கை இருக்கும். அதை வச்சு நம்ம அடுத்த கடனையும் வந்து நம்ம குயிக்காக அடைக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு மோட்டிவேட்டடாக நம்ம பண்ணுவோம். இப்போ நிறையா கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பெரிய கடனை தான் நான் முதல்ல முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடன் எண்ணிக்கை அதே மாதிரி தான் இருக்கும். பெரிய கடன் ரொம்ப வருஷம் போய்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு மோ மோட்டிவேஷனே இருக்காது. என்னடா இது கடன் இருந்துக்கிட்டே இருக்குதே வருஷக்கணக்கா அப்படின்னு உங்களுக்கு வந்து அந்த மோட்டிவேஷனே இல்லாமல் போயிடும். அதில் முடிஞ்ச வரைக்கும் சின்ன கடனெல்லாம் அடைச்சிட்டு அப்படி அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பெரிய கடனை அடைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போது இந்த வீடியோவில் பார்த்த இந்த ஏழு டிப்ஸும் வந்து உங்களுக்கு ஒரு வேளை கடன் இருந்துச்சு அப்படின்னா அதை எந்த அளவுக்கு சீக்கிரம் அடைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மேக்ஸிமம் கடன் இல்லாமல் இருக்க ட்ரை பண்ணணும். அப்படி முடி அப்படி முடியாத சூழ்நிலையில் கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி சீக்கிரமாக நம்ம கடனை வந்து அடைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.